உலகம் முழுவதும் உள்ள niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் உயர்வான வாழ்க்கை தரும் குறுங்காலீஸ்வரரை பற்றி அறிய இருக்கின்றோம். குறுங்காலீஸ்வரர் திருக்கோவில் கோயம்பேடு, சென்னையில் உள்ளது. ஒருவர் சொல்வது அத்தனையும் உண்மை என்று எவ்வளவு தான் எடுத்துச் சொன்னாலும் அதை கேட்பவர்கள் சிலர் அந்த நபர் சொல்வது பொய் என்று வாதாடுவார்கள். இந்த மனோபாவம் சிலருக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட நபர்களிடத்தில் இருந்து சாதாரண மனிதர்கள் மட்டுமல்ல, கடவுளும் தப்ப முடியாது என்ற உண்மையை சீதா பிராட்டியின் சரித்திரத்தை படித்தாலே தெரிந்து கொள்ளலாம். ஆம், ராவணனால் கடத்தப்பட்டு கணவர் ஸ்ரீராமச்சந்திரனால் போராடி மீட்கப்பட்டு தாம் உத்தமி என்று தீயில் இறங்கி நிரூபித்தும் சீதையின் அருகில் கூட நிற்க தகுதியில்லாத ஒருவன் சீதையின் கற்பை சந்தேகப்பட்டு பேசினான். இதனால் சீத்தை அடைந்த மனவருத்தம் கொஞ்சம் நஞ்சம் அல்லங்க. அயோத்தியில் ஸ்ரீராமர் சிம்மாசனத்தில் அமர்ந்தவுடன் நாட்டு பிரச்சனையை பார்ப்பதற்குள் கர்ப்பவதியாக இருந்த சீதையை பற்றி ஒருவர் அவதூறாக பேசினான். இதனால் ராமர் சீதையை மீண்டும் பிரிய நேர்ந்தது. இதனால் சீதா பிராட்டியார் வனவாசம் சென்றார். கர்ப்பவதியாக இருந்த சீதையை தன் மகளைப் போல் கருதினார் வால்மீகி முனிவர். ஆசிரமத்தில் தங்க வைத்தார். லவகுசா என்ற இரண்டு அழகான ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள் சீதை. தாய் சீதை குழந்தைகள் மேல் அதிக பாசம் காட்டியதினால் பிள்ளைகளுக்கு தந்தையின் ஞாபகம் வரவில்லை. அதனால் தங்கள் தந்தையை பற்றி அறிந்து கொள்ள விரும்பாமல் வளர்ந்தார்கள். ஒரு சமயம் ஸ்ரீராமர் அஸ்வமேதா யாகம் நடத்த நினைத்தார். அஸ்வமேதா யாகம் செய்ய வேண்டுமானால் அந்த மன்னன் ஒரு குதிரையை அண்டை நாட்டுக்கு அனுப்புவான். அந்த மன்னனுடன் போரிட விரும்பாத அண்டை நாட்டு அரசர்கள் அந்த குதிரையை தமது நாட்டில் உலவ விடுவார். அப்படி இல்லாமல் அவ்வூர் அரசர் அந்த குதிரையை பிடித்து கட்டிவிட்டால் அந்த நாட்டின் மேல் போர் புரிந்து அந்த நாட்டை வென்ற பிறகுதான் அஸ்வமேதா யாகம் செய்ய வேண்டும் என்பது யாக விதி. அதனால் அஸ்வமேதா யாகம் செய்ய விரும்பிய ராமர் தன் குதிரையை அனுப்பினார். அந்த குதிரை ராமரின் பிள்ளைகளான லவகுசா வாழ்ந்த காட்டுப்பகுதிக்கு வந்தது. ராமரின் பிள்ளைகள் அந்த குதிரையை பிடித்து கட்டினார்கள். இதனால் ஸ்ரீராமர் தன் குதிரையை பிடித்து கட்டியவர்கள் தம்முடைய பிள்ளைகள் என்று அறியாமல் போர்ப்படையை அனுப்பினார். ஆனால் ராமர் அனுப்பிய போர்ப்படை தோல்வி அடைந்தது. இதை அறிந்த ராமர் அவரே நேரடியாக வந்து லவகுசாவுடன் போரிட்டார். ஆனால் போர் முடிவதாக இல்லை. இதை அறிந்த வால்மீகி முனிவர் லவகுசாவிடம் ஸ்ரீ ராமச்சந்திரன் உங்கள் தந்தை என்று அறிமுகப்படுத்தி வைத்தார். ஒருவர் தெரிந்து விஷம் குடித்தாலும் தெரியாமல் விஷம் குடித்தாலும் விஷம் உடலுக்கு சென்றவுடன் வேலை செய்கின்றது. அதே போல்தான் வால்மீகி முனிவர் லவகுசானிடம், தந்தை என்று நீங்கள் அறியாமல் போர் செய்து இருந்தாலும் உங்கள் மீது பித்ருதோஷம் பிடித்துவிட்டது. அதனால் நீங்கள் சிவபெருமானை வழிபடுங்கள் என்றார். வால்மீகி முனிவரின் உபதேசத்தின்படி தாங்கள் வசித்த காட்டிலேயே ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தில் சிவலிங்கம் அமைத்து பூஜை செய்தார்கள்.
ஆனால் சிவலிங்கம் பெரியதாக இருந்ததால் அந்த இரு குழந்தைகளால் சிவலிங்கத்தை பூஜிக்க முடியவில்லை. சிவபூஜையின் பொழுது உயரம் எட்டாமல் இந்த இரு குழந்தைகளும் சிரமப்படுவதை கண்ட சிவபெருமான் பூஜிக்க வசதியாக தான் சிவலிங்க உயரத்தை குறைத்து கொண்டார். அதனால் குறுங்காலீஸ்வரர் என்று பெயர் பெற்றார் ஈசன். இதன் பிறகு லவகுசா மகிழ்ச்சியுடன் சிவலிங்கத்தை பூஜித்து தங்களுடைய பித்ருதோஷத்தை போக்கிக் கொண்டார். காலத்தால் லவகுசா பூஜித்த சிவலிங்கம் காற்றாலும் மழையாலும் பூமிக்குள் புதைந்தது. மக்கள் அந்த பகுதியில் நடமாடத் தொடங்கினார்கள். சோழ மன்னர் ஒருவர் இந்த இடத்திற்கு தேரில் வந்து கொண்டு இருந்தார். அப்பொழுது ஒரு பெரிய மேட்டின் தேரில் சக்கரம் ஏற முடியாமல் திணறி ஏறிச் சென்றது. அடுத்த வினாடியே அந்த மேடான இடத்தில் ரத்தம் வெளியேறியது. பூமியில் இருந்து ரத்தம் வெளிவருவதைக் கண்ட அரசர் அந்த இடத்தை பக்குவமாக தோண்டி பார்க்க தான் காவலர்களுக்கு உத்தரவிட்டார். அந்த இடத்தை தோண்டிய பொழுது சிவலிங்கம் வெளிப்பட்டது. அதனால் அந்த இடத்திலேயே சிவாலயம் கட்டினார் அரசர். பொதுவாக திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமை போன்ற காரணத்திற்கு பித்ருதோஷம் என்கிறது சாஸ்திரம். அந்த பித்ருதோஷத்தை போக்கும் ஸ்தலம் இந்த குறுங்காலீஸ்வரர். இந்த ஆலயத்திற்கு வந்து இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் பித்ருதோஷம் நீங்கும், திருமண தடை விலகும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். மரத்தின் ஆணிவேர் உறுதியாக இருந்தால் அந்த மரத்திற்கும் ஆயுள் அதிகம். அதேபோல் ஒரு குடும்பத்தில் நிம்மதி இருந்தால் மற்ற வேலைகளில் மனம் ஈடுபடும். இதனால் உயர்வான வாழ்க்கை அமையும். அந்த உயர்வான வாழ்க்கையை தருபவர் குறுங்காலீஸ்வரர். இவரை வணங்கி மகிழ்ச்சி பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய niranjana சேனலை பாருங்கள். என்றும் niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.